காவல்துறை அதிகாரி அவர்கள் ஒரு பேருந்தில் பயணிக்கிறாரு. கண்டக்டர்கிட்ட டிக்கெட் எடுக்கிற பிரச்சனை. எங்களுக்கு டிக்கெட்டு எடுக்காமல் நாங்கள் போகலான்னு காவல்துறை அதிகாரி சொல்கிறாரு. அதான் கண்டக்டர் அதை ஏற்றுக்கொள்ள முடியல. இப்படி விவாதத்தை வீடியோவை எடுத்து அதை பதிவிட்டு அனுப்பியிருக்கிறாங்க. உடனடியாக காவல்துறை அதிகாரியை துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு செய்தி வருது. துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தாச்சுன்னா எத்தனையோ இருக்குது. இன்றைக்கி நகராட்சி திருச்செந்தூர் எடுத்துக்கிங்க. நான் திருச்செந்தூரில் இருக்கிறேன். திருச்செந்தூர் நகராட்சியில் பாதாள சாக்கடை நிறைவேற்றப்பட்டு வருடங்கள் கடந்தாச்சு. இன்றைக்கி வரைக்கும் பாதாள சாக்கடையோடு சாக்கடை போகாமல் பாதாள சாக்கடை மேலே பொங்கி தான் தினசரி மக்கள் வாழக்கூடிய பகுதியில், திருச்செந்தூர் கோயிலுக்கு பக்தர்கள் வரக்கூடிய பாதையில் தினசரி ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆனால் அவங்க மேலே துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கலாமா? கோட்டாட்சியர் திருச்செந்தூரில் நான் எத்தனையோ பிரச்சனைகளை பார்த்துருக்கேன். கோட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜாதி சான்றிதழ் கேட்டு 5 வருஷமாக அலைகிறாங்க பழங்குடியின மக்கள். அவங்களுக்கு தீர்வு காண முடியல. துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க முடியுமா? எத்தனையோ பேர் ஜாதி இறப்பு சான்றிதழ் வாங்குறதுக்கு, வாரிசு சான்றிதழ் வழக்கு வருடக்கணக்கில் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் அலைகிறாங்க, தாலுகா ஆஃபீஸ் அலைகிறாங்க. அவங்க மேலெல்லாம் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க முடியுமா? அரசாங்கம் சரியான முறையில் செயல்படுத்தியிருந்தால் எந்த மக்களும் அரசு நிர்வாகத்தில் காத்து கிடக்க வேண்டாம். நீங்கள் திங்கக்கிழமை பாருங்கள், கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கண்ணீர் வடிக்கிறாங்க பெண்கள்லாம். சார் 3 வருஷமாக அலையிறோம் சார். எதுக்காக அலைகிறாங்க? அதை ஏன் தீர்வு காண முடியல? மக்களுக்காக தான் அரசாங்கம், மக்களுக்காக தான் அதிகாரிகள், மக்களுடைய உழைப்பினுடைய வரி பணத்தில் தான் அதிகாரி சம்பளம் வாங்குறாங்க. ஏன் இப்போ அதிகாரிகள்கிட்ட உணர்வு வர முடியல? எத்தனையோ நேர்மையான அதிகாரிகளில் எத்தனையோ முடியாத காரியங்கள்லாம் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ துறை ரீதியாக பார்த்தாச்சுன்னா ஒவ்வொரு அரசு அதிகாரியும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் வேலையே செய்ய முடியாது. நீங்கள் துறை ரீதியாக பார்த்து ஒவ்வொரு தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்தா ஒரு ஆள் வேலை செய்ய முடியாது. சாதாரண திருச்செந்தூரில் பார்க்குற டிராஃபிக் போலீஸு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? உச்சி ஒரு மாதம் கடுமையான வெயில், அந்த வெயில்லையும் தான் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கொடை பிடிச்சாங்களா? மக்களுக்கு ஒரு கொடையாக நின்று அந்த பகுதியில் ஒவ்வொரு பகுதியுடைய வாகன போக்குவரத்தை சரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வெயிலில் தான் நின்னாங்க. அதனால் காவல்துறைக்கு நம்ம எத்தனையோ காவல்துறை தவறு செய்தாலும் கண்டிக்கிறோம். சில நேரங்களில் காவல்துறையும் நம்மளும் பாதுகாப்பு கொடுக்கணும். காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லைன்னா காவல்துறை எப்படி பொதுமக்களுக்கு பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதனால் காவல்துறை துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறத தமிழக அரசு நிச்சயமாக அந்த துறை ரீதியிலிருந்து அதை மாற்றிக்கிடணும். உடனடியாக துறை ரீதி நடவடிக்கை இப்படி எடுக்க ஆரம்பித்தா மன உளைச்சல் அடைஞ்சிருவாங்க. மக்களை பாதுகாக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. இன்றைக்கி சாதாரண ஒரு எந்த விஷயம்னாலும் நமக்கு ஒரு பாதுகாப்புங்கிறது காவல்துறை. அந்த காவல்துறை இல்லைன்னா பாதுகாப்புங்கிறது ஒவ்வொரு மனிதருக்குமே கேள்விக்குறி. காவல்துறையால் கூட சிலர் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதுக்காக ஒட்டுமொத்த காவல்துறையுமே நம்ம குற்றவாளியாக தப்பாக நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நான் பொது வாழ்க்கையில் இருக்கிறான்னா காவல்துறையுடைய மக்களுக்கு பாதுகாப்பு எந்த விதத்தில்ங்கிறது எனக்கு தெரியும். 12 மணிக்கு ஒருத்தனுக்கு பாதிப்புனாலும் அந்த காவல்துறை வந்து நம்ம இடத்துல வந்து நிற்கிறாங்கன்னா அப்போ அந்த காவல்துறைக்கு நம்மளும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். தயவு செய்து துறை ரீதியாக நடவடிக்கைங்கிறத, எதற்கு எடுத்தாலும் துறை ரீதியாக நடவடிக்கைங்கிறத அரசாங்கம் மறுபரிசீலனை பண்ணுங்கிறது எங்களுடைய சமூக ஆர்வலரான என்னுடைய தாழ்வான கருத்து. திருச்செந்தூர்.